Chiyaan Vikram பர்த்டே ஸ்பெஷலாக Thangalaan டீம் கிட்ட இருந்து ஃபார்ட்டி நைன் செகண்ட்ஸ்க்கு ஒரு மேக்கிங் வீடியோ இப்போ வந்திருக்கு. இந்த வீடியோவில் காட்டின பல ஷாட்டை ஏற்கனவே Thangalaan டீம் லான்ச் பண்ணியிருந்த வீடியோஸ்லேயே பார்த்துட்டோம். பலரும் எதிர்பார்த்தது என்னென்னா, தி கோட் படம் போல் ரிலீஸ் தேதியை மென்ஷன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா இந்தியன் டூ அண்ட் வேட்டையன் மாதிரி ரிலீஸ் மாதத்தையாவது மென்ஷன் பண்ணுவாங்க, ஆனால் அதுவும் இல்லைனா கங்குவா போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே படம் ரிலீஸ் ஆகுங்கிறதையாவது மென்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எது மாதிரியும் இல்லாமல் ஒரு புது மாதிரியாக கம்மிங் ஜூன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஏன் இதை புது மாதிரின்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே ரெண்டு மூணு முறை ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு போஸ்ட்போன் பண்ணி அதன் பிறகு ஒரு படத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னா அதில் புது ரிலீஸ் தேதியோடு வர்றது தானே வழக்கம். ஆடியன்ஸும் அதை தானே எதிர்பார்ப்பாங்க. பட் இங்கே முதல் ரெண்டு மூணு முறை ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு மூணாவது முறையாக கம்மிங் ஜூன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணியே போஸ்ட்போன் பண்ணவங்க இப்போ கம்மிங் ஜூன்னு மென்ஷன் பண்ணிட்டா படம் சீக்கிரமாக வந்துடும்னு ஆடியன்ஸ் நம்புவாங்களா? வாய்ப்பு கம்மி தானே. கங்குவா படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்காவது ஹெவியாக போய்கிட்டு இருக்கு, அதனால் ரிலீஸ் தேதியை மென்ஷன் பண்ணலாம், சரி ஏற்றுக்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்ச Thangalaan படத்துக்கு ஏன் இவங்க இன்னும் ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணலைங்கிற கேள்வி தாங்க இப்போ வருது. வீடியோவில் ரெண்டு ஷார்ட் இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒன்று புல்வெளியில் சண்டை போடுற சீனை, ரெண்டாவது சாட்டையை அடித்து நடந்து போய்கிட்டு இருக்க சீனை. இந்த ப்ரோமோ வீடியோ பற்றின உங்கள் ஒப்பீனியனையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.